இல்லை. நீங்கள் இன்னொன்றுங்க, எழுதி வைக்கிறாங்களா அதெல்லாம் கூட படிங்க. நீங்கள் போகிற இடத்துல அதுக்குன்னு போவேணாம், கண் எதிரில் ஏதாவது பட்டுதுன்னா போதும், பார்த்துங்க ரசிங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் வாசல் எழுதி வச்சுருந்தான் சார் சென்னையில், இந்த வில்லிவாக்கம் சைடில், இங்கே ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டினால் போதும் அனைத்து செலவுகளும் அடக்கம்னு எழுதியிருந்தான் சார். அடப்பா. சரி, நீங்கள் நம்ம ஊரில் வித்தியாசமானவங்களாம் இருக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? தாம்பரத்தில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தான். சார் நல்ல டாக்டர் ஒருத்தருக்கு மடிப்பாக்கத்தில் இருக்கிறாரா போய் பாடுறான்னா போன வேகத்தில் வந்துட்டான். அதுக்குள்ளேடா பார்த்துட்டு இருந்தேன். அட போயா, நீ அனுப்பிச்சி வச்ச பாரு, போயா, சென்டிமெண்ட்டாக சரியில்லை. அங்கே உள்ளே நுழையும் போதே மேலே போகும் வழின்னு போர்டு வச்சுக்கிறாரு அவர். நான் சொன்னேன், அட சண்டாள பாவி, நீ அதை பார்த்துட்டு ஏன்டா தப்பாக நினைக்கிற? அவருக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிளினிக் வச்சுக்கிறாரு, ஸ்டெப்புக்காக பக்கத்தில் மேலே போகும் வழின்னு வச்சுக்கிறாரு, அது என்னடா தப்புன்னு? இல்லை இல்லை, அதையும் நான் தாண்டி தான் மேலே போனேன், அங்கே போனால் டாக்டர் கைலாசம்னுக்குது. அது சென்டிமெண்ட்டாக ஒத்து வரல. அந்த இந்த மாதிரி வித்தியாசமான பார்வை பார்க்குறவனை நீங்கள் என்ன மாற்றுவீங்க? எப்படி சார் மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? வேடிக்கை உலகம்னா பாரதி, வேடிக்கை மனிதர்கள்னா பாரதி. ரொம்ப ரொம்ப சங்கடமான உலகம். அதை நம்ம சமாளித்து ஜாலியாக ஆக்கிக்கணும். ரொம்ப மகிழ்ச்சியாக எடுத்துக்கணும் சார். எல்லா இடங்கள்லையும் இருக்குது. கொட்டி கிடக்கிற மகிழ்ச்சியை நாம் பார்க்க பழகிட்டோம்னா போதும். அதை விட பெரிய விஷயம், ஒரு ஹாஸ்பிட்டல் வாசல் எழுதிக்கிறேன், நன்றி மீண்டும் வருங்கன்னு எழுதிக்கலாம். நான் ரொம்ப ரசித்தேன் அதை. இது நான் கோயிலாக குளமா, நன்றி மீண்டும் வருகன்றது எப்போ என்ன எழுதுறேன்னு தெரியலையே சார். அதனால தான் தென்கச்சியார் நானும் சேலத்தில் அம்மாப்பேட்டை பேசிட்டு குகைக்கு போகிறோம். இடையில காரில் விட்டு இறங்கி அப்படி கிராஸ் பண்ண வேண்டிய இடத்துல நான் பா எதையுமே என் கண்ணில் பட்டால் பார்த்து ரசிப்பேன். அதில் எழுதிக்கிறான், என்ன எழுதியிருக்கிறான், ஒரு ஒரு வா அட்டையில் ஒருத்தன் டெலிஃபோன் ஒயரை போட்டு மூடணும், அதனால் அந்த பள்ளத்தை தோண்டின்னு போனான். அதை மூடுறவன் அன்றைக்கி வரல போலது, எவனோ ஒருத்தன் அன்றைக்கி லேபர் கொடுத்து அவனை அந்த வேலையை வாங்கிக்கலான்னு அவன் அட்டையில் ஒரு வாசகம் எழுதுனா அதை படிச்சுட்டு நான் சிரித்தேன். ஐயா கேட்டார், ஆ காரணம் இல்லாமல் நீ சிரிக்க மாட்டேன், என்னடா எழுதிக்கிறான்னு. ஒன்றும் இல்லைங்க ஐயா, கூட இருந்து குழி பறிக்க ஒரு ஆள் தேவைன்னு எழுதிக்கிறான்னு. அவனை கூப்பிட்டு நூறுரூபா கொடுத்தார் சார் அவர். ஏங்க தப்பாக எழுதிக்கிறான் அவனுக்கு போய் கொடுக்குறீங்களே? இல்லைடா, நம்ம கேட்காமலே பல பேர் கூட வரான், அவன் கேட்டு ஒரு ஆளை வாங்குறான்னா அவன் எவ்வளோ தைரியசாலி. இப்போ அவர் பார்க்குற பார்வை எப்படி இருக்குது பார்த்தீங்களா சார்? ஒன்றையே நம்ம பார்க்குற பார்வையில் தான் அது உயர்வா தாழ்வான்னு நமக்கே தெரியும். உயர்வா தாழ்வா நமக்கு அதான் சார் தெரியும். எல்லாமே நிகழ்வுகள் அத்தனையுமே தீர்மானிப்பது நம்முடைய மனம்தானே. மகிழ்ச்சியா இகழ்ச்சியா, உயர்வா தாழ்வா, துன்பமா இன்பமா தீர்மானிக்கிறது அதில் இல்லை, நம்ம கிட்ட தான் இருக்குது. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். இப்போ நம்ம தனபால் சார் இருக்கார். இன்றைக்கி இங்கே வந்தேன், இங்கே இந்த மேடையிலேருந்து எனக்கு ஒரு பத்து கிலோ வெயிட் இருக்கிற ஒரு சர்க்கரை பையன் என் கையில் கொடுத்து சுகர் அவ்வளவும் தூக்கின்னு போய் அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் தூக்கின்னு வாயான்றாரு. எதுக்கு இந்த தனபால் நமக்கு இந்த சோதனையை வச்சார், கஷ்டத்தை கொடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன். அதே தனபால் இங்கே திரும்பி வந்த பிற்பாடு அதே பத்து கிலோ வெயிட் இருக்கிற ஒரு அழகான குழந்தைய என் கையில் கொடுத்து இந்த ரோடு வரைக்கும் தூக்கின்னு வாங்க புலவர்னார். கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமாக தூக்கியாந்து கொடுப்பேன்.
குழந்தையும் பத்து கிலோ தான், அந்த சர்க்கரை இருக்கிற பையும் பத்து கிலோ தான். ஒன்று சுகம் சுமையாக தெரியுது, ஒன்று சுகமாக தெரியுது. சுகமோ சுமையோ சுமக்கிற பொருளில் இல்லை, சுமக்கிற மனிதனுடைய மனதை பொறுத்துத்தான் இருக்கிறது. அந்த மனசை நம்ம மாற்றிக்குவோமே, மகிழ்ச்சியாக மாற்றிக்குவோம், ஒரு கலகலப்பாக மாற்றிக்குவோம். சார், கலவரம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறைவாக நான் ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அன்பானவர்களே, ஒரே ஒரு கவிதை வரியோடு நான் நிறைவு செய்கிறேன். கல்லுக்கு தெரியுமா தான் கடவுளாக போகிறோமா, படியாக போகிறோமா? படியும் கல்லுதான், சிலையாக இருப்பதும் கல்லுதான். கல்லுக்கு தெரியுமா தான் கடவுளாக போகிறோமா, படியாக போகிறோமா? நெல்லுக்கு தெரியுமா தான் பிரசாதமாக போகிறோமா, பிரேத சாதமாக போகிறோமா? புல்லுக்கு தெரியுமா தான் பிள்ளையாரிடம் போவோமா, புழுதியில் போவோமா? சொல்லுக்கு தெரியுமா தான் வசையாக போகிறோமா, வாழ்த்தாக போகிறோமா? கல்லுக்கோ நெல்லுக்கோ சொல்லுக்கோ புல்லுக்கோ அது எப்படி ஆகும் என்று அதற்கு தெரியாது. அதை பயன்படுத்துகிற மனிதனை பொறுத்துத்தான் அதனுடைய உயர்வும் தாழ்வும் அமைகிறதென்றால் எல்லா பெருமைக்கும் சிறுமைக்கும் மனிதன்தான் காரணம். அந்த மனிதனுடைய மனம் நமக்கு வரணும்.